வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இடத்தோடைய ஏடு நம்பருங்க 931ங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நம்பரை சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த தடத்து மேலே தான் அமைஞ்சிருக்குதுங்க. 30 அடி தடங்க இது. மண் தடங்க. கரெக்டாக தார் ரோடு வந்துங்க கரெக்டாக 200 அடியிலேயே இருக்குதுங்க. ஒரு காடு தள்ளாங்க தார் ரோடு பேசுங்க இது. மொத்தம் வந்துங்க 64 சென்ட்டுங்க இது. இந்த லெஃப்ட் சைடில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல்லுக்கு இந்த லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. மேற்கு பார்த்த மாதிரிங்க ரெண்டு 64 சென்ட் இருக்குதுங்க. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. இப்போதைக்கு இந்த ஒரு 64 தான் சொல்லியிருக்காங்க. இந்த கல் வேலிக்கு அடுத்ததுங்க ஒரு தடங்க. இதுக்கு ரைட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் இடம். 30 அடி மண்ணு தடங்க. தார் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு காடு தள்ளி ஒரு 200 அடியிலே வந்துடுதுங்க இது. Farm House கட்டுறக்குங்க, கம்பெனி கட்டுறக்குங்க, ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு ஏற்ற இடம். அளவான பட்ஜெட்டில் வந்துங்க கம்மியான விலையில் வந்திருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க, படியூருங்க. படியூர்லேருந்துங்க ஊத்துக்குளி போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு அரை கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.